ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் ஸ்தானத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்து பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மகர லக்கண மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திர திசையில் செவ்வாய் புத்தியா என்ற பதிவு தானது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஏழாம் பாவமான கடகராசியின் பதிவாகும். இந்த கடகராசி என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்குது, அந்த நட்சத்திர வாயிலாக உங்களுடைய புத்திநாதனாகிய செவ்வாய் பகவான் எப்படி அங்கே ப பயணித்து எப்படி உங்களுக்கு பலன் அளிக்க போகிறாங்க அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் மகர லக்கணம் மகர ராசிக்காக தான் பார்க்கணுமானா அப்படி கிடையாதுங்க. மகர லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு சந்திர திசை சந்திர திசை செவ்வாய் புத்தி நடக்குமானால் நீங்கள் உங்கள் லக்கண பாவக ரீதியாக இந்த பதிவை நீங்கள் அப்படியே பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த இது எத்தனை கூடிய தசா புத்தி நீங்கள் கேட்டிங்கனாக்கா ஏழு கூடிய திசை திசை சந்திர திசை புத்தி பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் செவ்வாய் புத்தி பார்த்தீங்கன்னாக்கா நாலு கூடியவன் பதினொன்று கூடிய புத்தி. ஓகேங்களா? அப்போ இது எத்தனை ஆண்டு காலம் வரையும் செயல்பாட்டில் இருக்குன்னு நீங்கள் அப்படி கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு சந்திர திசையானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏழு ஆண்டு காலம் வரையும் செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகேங்களா? அதில் செ செவ்வாய் புத்தியானது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏழு மாதம் வரையும் உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் லக்கணத்துலேருந்து எண்ணி வர ஏழாம் ராசியான கடகத்துக்கு என்ன நட்சத்திரம் பார்த்தலாம். ஓகேங்களா? அப்போ என்ன நட்சத்திரம் இருக்குதுங்க? புனர்பூசம் நாலாம் பாதம் இருக்குது, பூசம் ஒன்று மூணு நாலு பாதம் இருக்கும், ஆயில் ஒன்று மூணு நாலு பாதம் இருக்கும், மொத்தம் ஒம்பது பாதம் இருக்கும். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புனர்பூசம் பாதத்தில் நாலாம் பாதத்தில் இருந்தால் உங்களுக்கு செவ்வாய் என்ன ப உங்கள் புத்திநாதன் என்ன பலன் அளிப்பார் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கடகத்தில் செவ்வாய் வந்து நீச்சமாக ஒரு இடம் இடம் இல்லைங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புஷ்கா, அதாவது பார்த்தீங்கன்னா இது புஷ்கர மாதம் வாங்கினதா பார்த்தீங்கன்னாக்கா இது வர்க்கோத்தம் பெறார். ஓகேங்களா? அப்போ செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து போது நீச்ச பங்கமாகி வலுவு பெறார். இந்த இந்த சாரத்தில் அதாவது புனர்பூசம் நாலாம் பாதத்தில் உங்களுக்கு வர்க்கோத்தம் பெற்று உங்களுக்கு நீச்ச பங்கமாக வர்றார். அப்போ இந்த மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு சம்மந்தப்பட்டு ஓகேங்களா, அதை மூணு பன்னெண்டு சம்மந்தப்பட்டு நாலும் பதினொன்று அதில் பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மகர லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பாதகாதிபதி, அதாவது நாலாம் அதிபதி சுகாதிபதி அவர், பாதகாதிபதி அவர், லாபாதிபதி அவர். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வலு பெற்றார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு மூணு பன்னெண்டு மேலே அவர் வலு வலு பெறுறார். ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா இடம் விட்டு இடம் மாற்றம், அதாவது பார்த்தீங்கன்னா வண்டி வீடு, அது இந்த மாதிரி தசாபதி பார்த்தீங்கன்னாக்கா அதாவது வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு இடம் விட்டு இடம் மாற்றுறது, வண்டி மாற்றுறது, அது வண்டிக்கு விரயம் பண்ணுறது, வீட்டுக்கு விரயம் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தாய்க்கு செ செலவு பண்ணுறது, தாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலகட்டங்களில் ஒரு விரை விரைய விரைய செலவு பண்ணுறது. ஓகேங்களா? மூத்த சகோதர சகோதரி பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்ககிட்ட ஒரு வாக்குவாதங்களும் சின்ன ஒரு பிடிவாதமும் கருவங்களும் ஒரு பேச்சுவார்த்தை கட்டாகிறது, இல்லை அது மூலியம் அவங்க அவங்க மூலியம் ஒரு விரயத்தை பண்ணுறது, நண்பர்களுக்கு பண்ணுறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லாங்க, அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன சாரம் வந்து போஸ்ட் சாரத்தில் செவ்வாய் இருந்தாருன்னா இப்போ என்ன அர்த்தங்க? செ செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இப்போ பூச நாலாம் பாதத்தில் இருந்தாருன்னா ஆட்சி பெறுவார், நவாம்சத்தில் நீச்ச பங்கமாவார். அது மாதிரிலாம் பார்க்கணும், சப்ஜெக்ட் மாறி போயிடுங்க, வேண்டாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூசத்தில் இருந்தால் நீச்சம் நீச்சம் தான். ஓகேங்களா? அந்த மாதிரி எடுத்துக்குவோம். ஓகேங்களா? இது பொது பலன் தான். ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பூச சாரத்தில் உங்களோட புத்திநாதனாகிய செவ்வாய் போனது என்ன பலன் போய் பார்ப்போம். அப்போ இந்த ஏழு சம்மந்தப்படுறாங்க, அப்போ ஒன்றும் ரெண்டும் சம்மந்தப்படுறாங்க. அப்போ ஏழு சம்மந்தப்பட்டு ஒன்று ரெண்டு சம்மந்தப்பட்டு மேலே ப நாலு பதினொன்று மேலே பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நம்மளோட அதாவது ஆரம்ப கல்வி படிக்கிறவங்களாம் பார்த்தா நம்ம காலகட்டங்களில் பெருசாக படிப்பு பெருசாக இருக்காதுங்க. அதை வா வாய் அதாவது பேச்சு மூலியமான வருமானம் இருக்காது. வண்டி வாகனம் இந்த மாதிரி வச்சு பிழைக்கிறவங்களாம் தான் அவங்க ஒரு வருமா வருமானம் இருக்காது. அதாவது உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய் வாய்ப்புனே பெருசாக அதுக்கு உண்டான ஒரு பொருளாதார நம்மளை வச வசதி பத்தாது. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் இந்த காலகட்டங்கள்லாம் எல்லாத்துக்கும் நம்ம போராட்டமாகவும் வாக்குவாதமாகவும் இப்படி தான் போயிட்டுருக்குங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாய்க்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு உடல் ஒரு சோர்வு, உடல் இப்போ பாதிப்புன்னா நம்ம சரியானபடி அவங்கள பார்த்துக்க முடியாது. அது என்ன தான் பண்ணால் தாய்க்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குவாதங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் மூத்த சகோதர சகோதரி அதே வாக்குவாதம், நண்பர்களோட வாக்குவாதங்கள் வரும். இந்த மாதிரி யாரையுமே திருப்திப்படுத்த முடியாத அளவுக்கு நம்ம போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். ஓகேங்களா? அப்போ கூட்டாளிங்க, கலத்தரம், மனைவி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் அவங்களுக்கு எந்த ஒரு சுகபோகத்தையும் நம்ம இந்த காலகட்டம் தர முடியாதுங்க. ஓகேங்களா? அப்போ ஏதோ இருக்கிறோம், ஏதோ வாழ்கிறோம், ஏதோ ஒரு டைம் ஓட்டுங்கிற மாதிரி தான் இந்த காலகட்டம் இருக்குமே தவிர பெருசாக சொல்கிற அளவுக்கு இருக்காது. சரி, அண்ணா எவ்வளோ சொல்ல அடுத்த கட்டத்துக்கு போகலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆயுள் சாரத்தில் உங்களுடைய புத்திநாதர் செவ்வாய் பகவான் தான் என்ன பலன் போய் பார்ப்போம். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல ஏழு சம்மந்தப்படுறாங்க. அப்போ ஆறு ஒம்பது சம்மந்தப்பட்டு ஓகேங்களா, மேலே நாலு பதினொன்று பயணிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எ ஏதோ ஒரு வகையில் பார்த்தீங்கன்னாக்கா கலத்துறதுக்கு நமக்கு அதாவது திருமணமாகி நம்ம பெண்டாட்டி வந்து கணவனாக இருந்தாலும் சரி ம மனைவியாக இருந்தாலும் சரி அவங்களுக்கு உண்டான ஒரு விரயம் செலவு இல்லை அவங்க மூலியமாக ஒரு சின்ன பிரச்சனை இந்த மாதிரிலாம் வ வரதுக்கு உண்டான வாய்ப்பு வருங்க. அப்போ வந்து வாக்கு வாங்க வாக்குவாதம் வரும், நீ நீ பெருசாக நான் பெருசான வரும். இது பஞ்சாயத்துலேருந்து ப பஞ்சாயத்து வரைக்கும் போயிடுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் வீட்டில் உள்ள பெரிய பெரிய மனசை பெ பெரியவங்க ஊருக்குள்ளே இருக்க பெரியவங்க இவங்களோட பேச்சு அவங்களோட அணுகுமுறையோடு போனோம்னாக்கா நம்மளுக்கு பெருசாக ஒரு ப பாதிப்புகள் வரு வருமானம் வரக்கூட பாதிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டங்களில் அதிகமாக வா வா வாக்குவாதம் பண்ணுறது, அதிகமாக ட்ராவல் பண்ணுறது, இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தாயார் வச்சோ இல்லை உங்கள் உட உங்கள் உடல் நிலை நிலையை வச்சோ தான் பிரச்சனையே வருங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம பெறக்கூடிய லாபம் நம்மளை ஆசை எண்ணங்களை தட தடங்களாகிறது இந்த மாதிரி பல விஷயமாக உங்களுக்கு வந்து ஒரு த தடையோட இடையோட வர்றது கூட வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ சொல்லிட்டு போகலாங்க, இந்த பதினஞ்சு மணி சிறப்பு.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்கறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்க துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்க வாட்ஸ்அப் நம்பர் மூலியமா என்னோட ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்க என் மூலியமா துல்லியமான பலனை நீங்க அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேர்ல வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பாத்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பாப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.